பிறர் செல்வத்தில் ஆசை வேண்டாம். ஒரு அடர்ந்த காட்டில் இரண்டு தூக்கணாங்குருவிகள் மரத்தின் மீது ஒரு கூடு கட்டி வசித்து வந்தன. ஒரு நாள் இரை தேட அவை இரண்டும் வெளியே சென்றிருந்த சமயத்தில் ஒரு சிட்டுக்குருவி பறந்து வந்து தூக்கணாங்குருவியின் கூட்டுக்குள் நுழைந்து கொண்டது. கூட்டுக்குள் சிட்டுக்குருவி இருப்பதை பார்த்துவிட்டு, குருவி அக்கா, எங்கள் வீட்டில் நுழைந்து எனக்கு இடமில்லாமல் பண்ணிவிட்டாயே, தயவு செய்து வெளியே போய்விடு என்று கெஞ்சிக் கேட்டுக்கொண்டது. போடி போ, உன்னால் முடிந்ததை பார்த்துக்கொள், இனிமேல் இது என் வீடு, நான் இதை விட்டு போக மாட்டேன் என்று குருவி மறுத்துவிட்டது. தூக்கணாங்குருவி அங்கிருந்து வருத்தத்துடனும் யோசனையுடனும் பறந்து போனது. அந்த சிட்டுக்குருவியோ மகிழ்ச்சியுடன் ஆனந்தமாக அந்த வீட்டில் அதன் வீடு போல் உலவி திரிந்தது. திடீரென்று தூக்கணாங்குருவிகளின் கூட்டம் பறந்து வந்தது. ஒவ்வொன்றும் ஈரமண்ணை அலகில் கொத்தி வந்து கூட்டின் வாசலை கொஞ்சம் கொஞ்சமாக அடைத்து பூசின. கூட்டின் வாசல் குறுகிக் கொண்டே போனது. முதலில் சிட்டுக்குருவியின் கழுத்து, பிறகு தலை, கடைசியாக அலகு என்று தெரிந்து கொண்டே வந்து கடைசியில் ஒன்றுமே தெரியவில்லை. தூக்கணாங்குருவிகள் சிட்டுக்குருவியை கூட்டுக்குள் வைத்து அடைத்து பூசிவிட்டு பறந்து போயின. அடுத்தவர் பொருளுக்கு ஆசைப்பட்டால் இதுதான் கதி என்று தாமதமாக உணர்ந்த சிட்டுக்குருவி அந்த கூட்டுக்குள்ளேயே மூச்சடைத்து இறந்து போனது. நீதி: நீங்கள் சம்பாதிக்கும் பணத்தில் உங்கள் வாழ்க்கையை அனுபவிக்கவும். பிறர் செல்வத்தை பறிக்க நினைக்காதே.